நாலு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. மழை வரும் முன்ன மழை வரும் முன்ன வானம் பார்த்து உக்காந்தா அறுவடை நேரம் வந்து அடிச்சிடுமே அத்தனையும். விலையெல்லாம் ஏறுதையா ஒன்னா நாட்டில, நெல்லுக்கான விலைய மட்டும் கொஞ்சம் கூட ஏத்தல, நெல்லுக்கான விலைய மட்டும் கொஞ்சம் கூட ஏத்தல. கேழ்வரகு கம்பு இப்போ காணாம போச்சு, கண்மூடு வேலையிலும் விவசாயம்தான் மூச்சு. கேழ்வரகு கம்பு இப்போ காண வேலையிலும் விவசாயம்தான் மூச்சு. ஒரு வேளை சோத்துக்காக நாலு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக அந்த மாணவன் பாடும்போது பார்த்தீங்கன்னா அதை ரசித்து அந்த உணர்வோட பாடணும். சேரோட நின்னாலும் செவத்த மனசுக்காரன். இதோ கிடைத்து விட்டான் மற்றொரு நாட்டுப்புற பாடகன் வேல்முருகன், கேசிங்கன் கிராமத்திலிருந்து என்கின்ற பெருமையோடு அவனுக்கு இந்த பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்றோம்.